Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ரத சப்தமி என்றால் என்ன, பாவங்கள் துன்பங்கள் நீங்க செல்வம் சேர சூரிய பகவான் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இந்த ரத சப்தமி அப்படின்றது தட்சிணாயன காலமாக சூரிய பகவான் தெற்கில் பயணிக்க துவங்கும் போது அனுஷ்டிக்கப்படும் ஒரு முக்கியமான விரத நாளாகும். இது வசந்த காலத்தின் துவக்கம் அப்படின்றதுனால நம்ம வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களையும் நன்மைகளையும் தரக்கூடிய நாளாகும். அன்றைக்கு சூரிய பகவான் கோவில்களில் சிறப்பாக இந்த விழாவை வந்து கொண்டாடுவார்கள். அதனால் சூரியனுக்கு விரதம் இருந்து அன்றைய தினம் சூரிய வழிபாடு செய்வது மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று இந்த ரத சப்தமியாகும். இதனை சின்ன பிரமோற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத சப்தமி அன்று ஒரே நாளில் ஏழு விதமான அலங்காரங்களில் பெருமாள் வந்து திருப்பதியில் காட்சி தருவார். அதனால் அந்த ரத சப்தமி அன்று நீங்கள் பெருமாள் கோவிலுக்கும் சென்று வழிபடுவதன் மூலம் ஏராளமான நன்மைகளை பெறலாம். இது பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருடம் ரத சப்தமி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. அன்றைய தினம் எல்லோருமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் விரதம் இருந்து சூரிய வழிபாடு செய்வதன் மூலம் வீட்டில் அந்த செல்வ நிலை வறுமை ஒளிந்து செல்வ நிலை உயரும், தொழில் சிறக்கும், பலவிதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து நீங்கள் விடுபட முடியும். அதே போல் ஏழேழு ஜென்ம பாவங்களையும் போக்கும் அற்புதமான நாள்தான் இந்த ரத சப்தமி. அன்றைய தினம் எப்படி சூரிய வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த தினத்தை சூரிய ஜெயந்தி, அதாவது சூரியன் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகின்றது. புராணத்தின்படி ரிஷி காஷ்யபரின் மனைவி அதிதி கர்ப்பவதியாக இருந்த சமயத்தில் தன்னுடைய கணவருக்கு ஒரு நாள் உணவு பரிமாறிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒரு அந்தணர் வந்து பிராமணர் வந்து பசிக்காக அந்த உணவு கேட்டு நிற்கின்றார். அவரை இருக்க சொல்லி காத்திருக்க சொல்லிவிட்டு வீட்டிற்குள் சென்ற அதிதி மெதுவாக, அது கர்ப்பமாக இருப்பதனால மெதுவாக நடந்து கணவருக்கு உணவு பரிமாறிவிட்டு அதுக்கப்புறமா அந்த சாப்பாட்டை எடுத்துட்டு போய் அந்த பிராமணருக்கு வந்து கொடுத்தாள். சாபம் அளித்ததை கேட்டு அதிதி அவரது கணவரிடம், அந்த காஷ்யப முனிவரிடம் சென்று விஷயத்தை சொல்ல, நீ வருந்தாதே, அமிர்த உலகில் இருந்து அழிவில்லாத ஒரு மகன் நமக்கு கிடைப்பான் அப்படின்னு அவர் வந்து வாழ்த்தினார். அதன்படியே அந்த ஒளி பிரகாசமான சூரியனே மகனாக பிறந்தார். அந்த சூரியன் அவதரித்த தினம்தான் இந்த ரத சப்தமியாக கொண்டாடப்படுகின்றது. சூரிய பகவான் ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் உலகை சுற்றி வருவதால் அந்த ஏழாவது திதியான சப்தமியில் சூரியனின் அருளை பெறுவதற்காக விரதம் வந்து அனுஷ்டிக்கப்படுகின்றது. அந்த பிப்ரவரி நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையிலேயே அந்த சூரியன் உதயமாகும் நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு ஆறு டு ஏழரைக்குள்ளே நீங்கள் வந்து சூரிய வழிபாடு வந்து செய்யணும்.
வட மாநிலங்களில் இதை வந்து ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவார்கள். வாசலில் அந்த ரத ரதத்தை அந்த ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தை வந்து கோலமாக வரைந்து பூஜைகள் தீபங்கள்லாம் ஏற்றி பிரசாதங்கள் வைத்து வழிபடுவது, சூரியனை வழிபடுவது அப்படின்றது அவங்க எப்பொழுதும் செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. அதை வந்து நம்மளும் வந்து அந்த மாதிரி ரத சப்தமி அன்றைக்கு வாசலில் அந்த சூரியனின் அந்த கோலத்தை போட்டு நீங்கள் வீட்டில் அந்த நெய்வேத்தியம் இதெல்லாம் படைத்து விளக்கேற்றியும் சூரியனை வழிபடலாம். அதே போல் அந்த எருக்க இலை குளியல் அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. அது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம இன்னொரு பதிவில் வந்து நம்ம விரிவாக பார்க்கலாம். ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கக்கூடிய அற்புதமான அந்த எருக்க இலை, சூரிய சக்திக்கு நிகரான சக்தி உடையது தான் அந்த எருக்க இலை. அதனால தான் மகாபாரதத்தில் பீஷ்மர் வந்து அந்த பாவத்தை போக்குவதற்கு இந்த எருக்க இலையை வச்சதுக்கு அப்புறம்தான் அவருக்கு வந்து மரணம் வந்து வந்தது. அதனால் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த அந்த எருக்க இலை குளியல் எப்படி அப்படின்றதையும் நம்ம பதிவு வந்து பார்ப்போம். இப்போது அந்த காலையிலே எழுந்து நீங்கள் அந்த எருக்க இலை குளியல் குளித்து விட்டு சூரியனை நமஸ்காரம் பண்ணிவிட்டு வீட்டில் விளக்கேற்றி சூரியனை வந்து வழிபட்டுட்டு மாலை பார்த்தீங்கன்னா அந்த நவக்கிரகங்கள் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று சூரியனுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்துவிட்டு வரலாம். அதே போல் சூரியனுக்கு அந்த அர்க்கியம் எனப்படும் அந்த காலையிலேயே சூரியன் உங்கள் வீட்டில் எங்கே இருக்கின்றாரோ, எங்கே இருந்து பார்த்தால் தெரியுதோ அந்த இடத்துல ஒரு செம்பு அல்லது டம்ளரில் சுத்தமான தண்ணீர் வைத்து தலைக்கு மேலே வந்து நீங்கள் தூக்கி அர்க்கியம் அப்படின்ற அந்த தண்ணீர் விடுவதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு சூரிய நமஸ்காரமும் செய்தால் ஆரோக்கியமும் செல்வ வளத்தையும் உங்களுக்கு வந்து கொடுக்கும். அன்றைய தினம் விரதம் இருந்து சூரியனை வழிபடும் பொழுது மிகப்பெரிய செல்வந்தராக நீங்கள் வந்து மாறுவீர்கள் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்படுகின்றது. தஞ்சை சூரியனார் கோவில், திருப்பதி, ஸ்ரீரங்கம் போன்ற ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய திருவிழாவாக இந்த ரத சப்தமி கொண்டாடப்படுகின்றது. அது மட்டுமல்ல, அனைத்து பெருமாள் கோவில்களையுமே அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் வந்து நடைபெறும். அதில் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை மேன்மையடையும். அதே போல் இந்த ரத சப்தமி அன்று செய்யக்கூடிய தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் வந்து கிடைக்கும். அதனால் உங்களால் முடிந்த ஒரு கொஞ்சம் பேருக்காவது ஏதாவது தான தர்மங்கள், உணவு தானம் அல்லது வேறு ஏதாவது பொருட்கள் வந்து தானமாக செய்யுங்கள். அன்றைய தினம் பார்த்திங்கன்னா தொழில், எந்த தொழில் ஆரம்பித்தாலும் அது வந்து நல்ல நிலையை வந்து அடையும். தொழிலில் வியாபாரத்தில் நஷ்டம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து நீங்கள் வழிபடுங்க. உங்கள் தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி, லாபம் வந்து அதிகரிக்கும். பெண்களும் இந்த விரதத்தை இருப்பதன் மூலம் உயர்ந்த நிலையை வந்து அடையலாம். விரும்பிய வேலை, அதுவும் அந்த கவர்மெண்ட் வேலைக்காக காத்திருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் வந்து அரசு உத்தியோகம், அந்த புகழ் பதவிக்கெல்லாம் அதிபதி வந்து சூரிய பகவான் தான். அதனால் அதனால் இந்த நாளை தவற விடாமல் நீங்கள் வந்து அந்த விரதம் அனுஷ்டித்து சூரியனை வழிபட்டால் நிச்சயமாக அந்த அரசாங்க உத்தியோகம் பெரிய பதவி உயர்வுகள் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்து மிக முக்கியமாக இந்த கணவனை இழந்த பெண்கள், இந்த இளம் வயதில் கணவனை இழந்த பெண்களாக இருக்கட்டும் அல்லது நீங்கள் எந்த வயதுடைய அந்த கணவரை இழந்த பெண்கள் அனைவருமே இந்த விரதத்தை வந்து இருந்து இந்த இருக்கை இலை குளியல் குளித்து சூரியனை வழிபடும் பொழுது அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் அந்த மாதிரியான பெண்கள் கண்டிப்பாக இந்த விரதத்தை வந்து அனுஷ்டிக்கலாம். அதனால் இந்த நாள், இந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த சிறு வழிபாடு, சூரியனை வழிபடும் முறை பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனைத்து விதமான பலன்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அதனால் எக்காரணத்தம் கொண்டும் இந்த நாளை தவற விடாதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.